நேயர் பெயர் முத்து, திருவாரூர் மாவட்டத்திலிருந்து அவங்களுடைய சந்தேகங்களை கேட்டிருக்காங்க சார். பிறந்த தேதி 26/5/1980, காலை 7:25 மணிக்கு பிறந்திருக்காரு. ஐயா, எனக்கு 44 வயதாகிறது. சொந்தமாக இரும்பு வியாபாரம் செய்து வருகிறேன். வருமானத்திற்கும் குறைவில்லை. இருப்பினும் இன்னும் திருமணம் நடக்கல. இனி திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க சார்.
இவர் வந்து சித்திரை நட்சத்திரம் 2ஆம் பாதம் கன்னி ராசி மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கார். இப்போ இவருக்கு நடக்கிற தசை வந்து சனி மகாதிசை. சனி மகாதிசையில் kethu புக்தி நடந்துட்டு இருக்கு. அடுத்து வரக்கூடியது சுக்கிர புக்தி. திருமணத்தை பற்றி கேட்டிருக்காரு. இவருடைய லக்ன பாவத்திலே கலத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் நிற்கிறார். அப்போது இவருக்கு வந்து அந்த 7ஆம் இடத்திற்கு சுக்கிரன் பார்வை பிறக்கும் போதே இருக்கு, திருமணம் நடந்து இருக்கணும். ஆனால் அது நடக்க விடாமல் தடுக்கிறதுக்கு இவருடைய மூன்றாம் இடம், மூன்றாம் இடம் சொன்னால் முயற்சி, தைரியம், சகோதரஸ்தானம்லாம் பொதுவாக சொல்லுவோம். ஆனால் மூன்றாம் இடத்தை தான் வந்து ஜோதிட சாஸ்திரம் போகஸ்தானம்னு சொல்லுது. ஒருவர் திருமணமாகி தன்னுடைய மனைவியோடு தாம்பத்திய சுகம் பெறணும்னு சொன்னால் அந்த மூன்றாம் இடம் வலுத்து இருக்கணும். அந்த இடம் இவருக்கு வந்து தோஷமாக இருக்கிறது. அந்த இடத்துல கிரக யுத்தம், நிறைய கிரகங்கள், அதுல சனி செவ்வாயின்னு சொல்லக்கூடிய சேரக்கூடாத கிரகங்கள், guru ragu ன்னு சொல்லக்கூடிய guru சண்டால யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள், இப்படியாக இவருக்கு dhosham ஏற்பட்டிருக்கு. அதனால தகுந்த பிராயச்சித்தங்களை இவருக்கு வந்து செய்ய முடியாமலே தடை பண்ணும். ஆனாலும் இப்போ இவர் நடக்கிற தசாபுக்தியின் படி இந்த kethu புக்தி முடிந்து அடுத்த சுக்கிர புக்தியில இவருக்கு திருமணம் நடந்து தீரும். இவ்வளவு நாள் நடக்கல, இந்த வயசு ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நடக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருந்தால் நடக்கும். ஏன்னா நமக்கு வந்து இயற்கையும் சரி, ஆன்மீகம் சரி, ஜோதிட சாஸ்திரம் எதுவாக இருந்தாலும் 3 முறை வாய்ப்பு கொடுக்கும். ஒருத்தர் வந்து நீச்சல் தெரியாம தண்ணியில் விழுந்துட்டா 3 முறை தூக்கி விடும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதுபோல ஜோதிட சாஸ்திரத்துல இதுக்கு முன்னாடி இவருக்கு 2 முறை திருமண காலம் வந்து நடக்காம போயிருக்கலாம். ஆனா இப்போ அடுத்து வரக்கூடிய சுக்கிர புக்தியில திருமணம் நடக்கும். அதனால இந்த மூன்றாம் இட தோஷத்திற்கான சரியான பரிகாரத்தை செய்துட்டா இவருக்கு திருமணம் நிச்சயம்.
அவருடைய சந்தேகம் தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன் சார் உங்களுடைய விளக்கத்துக்கு பிறகு.
அதுல தீராம ஒரு கொஸ்டின் இருக்கும், அது என்ன பரிகாரம் சொல்லிட்டு அதை அண்ணா சொன்னா அவர் கேட்டுவார்.
சார், நம் பரிகாரம் பத்தி நீங்க சொல்றதுக்கு முன்னாடி போகஸ்தானம்னு ஒண்ணு சொன்னாங்க, அதை பத்தி சொல்லுங்க. அவர் என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணா திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுங்க.
சூப்பர் மேம், நல்லா இந்த அதுலேருந்தே எடுத்துட்டீங்க கொஸ்டினை. முக்கியமாக அந்த மூணாம் பாவத்தை வந்து யாருமே பார்க்கறது இல்லைன்னு சொன்னார். உண்மையிலேயே அவர் சொன்ன விஷயம், மூணாம் பாவம் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். இப்போ இந்த நேயருக்கு நம்ம நேரடியாக சொல்லணும்னா நிறைய பேர் பார்த்தே சொல்லியிருப்பா, அங்கே களத்திர dhosham அப்படிங்கிற ஒரு வார்த்தையானது அங்கே இடம் பிடிக்கும். இது என்ன சார் ஜோதிட டேர்மா யூஸ் பண்ணுறீங்களே, களத்திர தோஷம்னா எங்களுக்கெல்லாம் தெரியாதுன்னு சொன்னால், களத்திரம் அப்படின்னு சொன்னால் லைஃப் பார்ட்னர்ஷிப்பை பற்றி பேசக்கூடியது. லைஃப் பார்ட்னர் அதாவது களத்திரஸ்தானம்னு சொன்னால் ஏழாம் பாவத்தை களத்திரஸ்தானம் சொல்லுவா. அதுதான் திருமணத்தை தீர்மானிக்கும் ஆணாக இருந்தால் மனைவியை பற்றியும் பெண்ணாக இருந்தால் கணவரை பற்றியும் பேசும். அந்த ஏழாம் பாவாதிபதி guru போய் 3ல உட்கார்ந்துட்டார் அவருடைய ஜாதகத்துல. ஏழாம் பாவாதிபதி மூன்றாம் பாவத்தில் இருந்தாலே அது களத்திர தோஷம்னு சொல்றது. அதை தான் அவர் போகஸ்தானம் சொன்னார். நான் அதை எப்படி காமஸ்தானம்னு சொல்றது. காமம், வீரியம் எல்லாத்த பத்தியும் பேசும். அங்கே அவருக்கு அந்த தடை அப்படிங்கிறது அவருடைய மனசுக்குள்ளேயே உருவாயிருக்கும். நம்ம திருமணம் செஞ்சுக்கிட்டா நமக்கு திருமண வாழ்க்கைங்கிறது நன்றாக இருக்குமா, அதுல சரியா இருக்குமா, அந்த மனைவி நம்மளோட கோஆப்ரேட் பண்ணுவாளா, இப்படிங்கிற மாதிரி நிறைய சந்தேகங்களை தரக்கூடியதும் அந்த மூன்றாம் பாவம் தான். அந்த சந்தேக தெளிவினை தரக்கூடியதும் அந்த மூன்றாம் பாவம் தான். இந்த காமஸ்தானம், அந்த வீரியஸ்தானம்னு சொல்றதுதான் ஒரு போகஸ்தானம்னு சொல்லியிருக்கார். இதுதான் அந்த மூன்றாம் பாவத்திற்கான பலன். அங்க போய் அந்த guru ராகுவினுடைய சேர்க்கை, சனி செவ்வாயினுடைய சேர்க்கை எல்லாம் சொன்னார் இல்லையா, இதுதான் அவருக்கான பிரச்சனையை தந்து கொண்டு இருக்கிறது. ரொம்ப அழகா சொன்னார், 3 தடவை தூக்கி விடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே 2 தடவை guru திசையிலேயே கண்டிப்பாக வாய்ப்பு என்பது வந்திருக்கும். ஆனால் இவருக்கு இருந்த தயக்கத்தின் காரணமாகவும் ஒரு சந்தேகத்தின் காரணமாகவும் அங்கே ஏதோ ஏழாம் பாவத்துல பிரச்சனை இருக்கு, அந்த பெண் வீட்டுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அதனால இதை போய் பண்ணா நமக்கு சமுதாயத்துல வந்து ஒரு அங்கீகாரம் இருக்குமாங்கிற சந்தேகத்தினாலையும் தான் அவ நிறுத்தி வச்சிருப்பா. நிச்சயமா அப்படித்தான் நடந்திருக்கும். இங்க நம்ம அவருக்கு என்ன தீர்வு சொல்லணும்னு சொன்னா, உங்களுடைய ஜாதகத்திலே களத்திர dhosham என்பது இருக்கிறது. அதற்கு என்ன பலன் சொல்றான்னு சொன்னா, இவருக்கு அந்த வயதிலே திருமணம் நடந்திருந்தால் கூட மறுவிவாகம் செய்து கொள்ளும் அதிகாரம் உண்டு அப்படிங்கிறத சொல்றது. மறுவிவாகம் செய்து கொள்ளும் அதிகாரம் உண்டுன்னு சொன்னா ஏதோ பிரிஞ்சு போய் ஏதோ ஒரு விஷயம் நடந்து அந்த பிரச்சனையினால இன்னொரு விவாகம்ங்கிறது நடக்கும்னு. அந்த மறு விவாகம் எப்ப நடக்குமோ அப்பொழுதே நீங்கள் முதல் விவாகத்தை செய்து கொள்ளுங்கள். திரும்ப இன்னொரு கல்யாணங்கிறது நிச்சயமா நடக்காது. அதுக்கு தான் ஒரு சுக்கிரன், கலத்திரக்காரக்கன் சுக்கிரன் லக்னத்திலே இருக்காருன்னு சொல்லிட்டார். கலத்திரக்காரக்கன் சொன்னா லைஃப் பார்ட்னர்ஷிப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய கிரகம். இது எல்லாருக்குமே பொதுதான், ஒவ்வொருத்தருக்கும் மாறாது. கலத்திரக்காரக்கன் சுக்கிரன்னா அது யூனிவர்சலா எல்லாருக்குமே கலத்திரக்காரக்கன் சுக்கிரன் தான். ஆனா ஸ்தானம் என்பது மாறுபடும். இவருடைய ஜாதகத்துல ஸ்தானாதிபதி guru கெட்டு இருந்தாலும் இந்த கலத்திரக்காரக்கன் சுக்கிரன் நல்லா இருக்கிறதுனால வரக்கூடிய சுக்கிர புக்தியில திருமணத்தை பண்ணிக்குங்கன்னு சொல்லிட்டார். இதுல என்ன தீர்வு சொல்லணும்னா, அந்த சைட்ல உங்களுக்கு ஏதோ ஒரு குறை என்பது கண்டிப்பாக இருக்கும். குறைன்னு சொன்னா ஜென்ரலா எல்லாருக்கும் நடக்கிற மாதிரி நீங்க எதிர்பார்க்க கூடாது. அந்த பெண்ணானவள், வரக்கூடிய பெண்ணானவள் ஏற்கனவே விவாகரத்தான பெண்ணாக இருக்கலாம், அல்லது கணவனை இழந்த கைம்பெண்ணாகவும் இருக்கலாம், கூடவே ஒரு குழந்தையோடையும் சேர்ந்து இருக்கலாம்ங்கிற மாதிரி தான் அது காமிக்கிறது அந்த ஜாதக அமைப்பின்படி. ஒரு குழந்தையை உடைய ஒரு ஏற்கனவே ஒரு வாழ்க்கையை இழந்த பெண்ணாக பார்த்து திருமணம் செய்து கொள்ளுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கை என்பது மகிழ்ச்சிகரமாகத்தான் அமையும்னு அவருக்கு சொல்லணும். சரி, இன்னொரு குழந்தை ஏற்கனவே இருக்கே, எனக்கு குழந்தை பிறக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அவருக்கு வரலாம். அந்த மூன்றாம் பாவத்துல பிரச்சனை இருக்கிறதுனால தகுந்த மருத்துவ ஆலோசனைகளின் மூலம் உங்களுக்கும் கண்டிப்பா குழந்தைங்கிறது பிறக்கும். ஏன்னா அஞ்சாம் பாவாதிபதி சுக்கிரனும் லக்னத்திலே இருக்கார். அஞ்சாம் இடம்ங்கிறது புத்திரஸ்தானத்தை பற்றி பேசும். இவருடைய அந்த இவரின் மூலமாக அந்த பெண்ணிற்கு இன்னொரு பெண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு என்பதும் உண்டு, தகுந்த மருத்துவ ஆலோசனைகளின் மூலமாக. ஆக இவர் என்ன பண்ணணும்னு சொன்னா, அந்த சைட்ல அவங்க வந்து ஏற்கனவே எனக்கு வந்து இதான் முதல் திருமணம், ஆனா அந்த பெண்ணு வந்து ஏற்கனவே வாழ்க்கையை இழந்தவராக இருக்கிறாரேன்னு சொல்லிட்டு அந்த தயக்கத்தினை விட்டு விட வேண்டும். இந்த சமுதாயம் என்ன பேசும், அவங்க என்ன சொல்லுவாங்க, என் சொந்தக்காரங்களாம் என்ன சொல்லுவாங்க, நான் வந்து நல்ல சம்பாத்தியத்தோட நல்ல நிலையில இருக்கேன்னு சொன்னா, இந்த சனி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னார் இல்லையா, நம்ம ஏற்கனவே போன எபிசோட்ல கூட சொல்லியிருப்போம், விட்டு கொடுத்து போனால் வாழ்க்கை என்பது நன்றாக இருக்கும் சொல்லி. எவன் ஒருவன் விட்டு கொடுத்து செல்கிறானோ அவருக்கு சனியானவர் பக்கபலமாக துணை இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். விட்டு கொடுத்து போ, மற்றவர்கள் சொல்வதை காதிலே கேட்காதே, யார் என்ன வேணா சொல்லட்டும், இந்த உலகம் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், உனக்கு இந்த மாதிரி நீ கல்யாணம் பண்ணினா உன் வாழ்க்கைங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த பெண் உனக்கு கடைசி வரைக்கும் உனக்கு லாயலாகவும் ரொம்ப உன்னை வந்து உயிருக்கு உயிராக பார்த்து கொள்ளக்கூடிய பெண்ணாகவும் அமைவாள் அப்படிங்கிறத தான் சொல்லணும். ஏன்னா லக்னபாவம்ங்கிறது உயிர் ஸ்தானம், அந்த இடத்திலே அந்த சுக்கிரன் வர்றதுனால உன்னை உயிருக்கு உயிராக நேசிக்கக்கூடிய பெண்ணாக அமைவாள் அப்படிங்கிறது தான் அவருக்கான பலன்மா.
சார், இப்ப நீங்க சொல்லும் போதும் சார் சொல்லும் போதும் சொன்னீங்க, ஒருவர் திருமணம் செய்வதற்கு 3 முறை வாய்ப்பானது வரும் அப்படின்னு. ஒவ்வொருத்தருக்கும்
அதாவது தடை இருப்பவர்களுக்கு மட்டும், யாருக்கு பிரச்சனை இருக்கிறதோ அவர்களுக்கு தான். களத்திர தோஷங்கிறது ஒருத்தருக்கு இருந்தா 3 தடவை வாய்ப்பு வருமே தவிர ஜென்ரலா அந்த மாதிரி பிரச்சனை இல்லாத வாளுக்கு வராது இல்லையா? அவர் சொன்னது வந்து தண்ணியில உழுந்த வாளுக்கு, தண்ணியில உழுந்துட்டா அந்த தண்ணியானது 3 தடவை அவளை தூக்கி தூக்கி விடுன்னு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னார். அதான் உதாரண ஜோதிடருங்கிறத நிரூபிச்சிருக்காரு அந்த இடத்துல. உதாரணம் ரொம்ப அழகான உதாரணம் அந்த இடத்துல. தண்ணியில உழற அந்த பிரச்சனை இருக்கிறவாளுக்கு மாத்திரம்தான் 3 தடவை தூக்கி விடுமே தவிர மற்றவர்களுக்கு அந்த மாதிரி நடக்காது இல்லையா? நார்மலா இருக்கிறவளுக்கு பிரச்சனையே இல்லையே.